வணக்கம், ஆகாசவாணி. செய்திகள் வாசிப்பவர் கிருஷ்ணவேணி கோபியானந்த். தலைப்புச் செய்திகள். இந்திய பொருளாதாரத்தின் முதுகெலும்பாக வேளாண்மை திகழ்வதாக அத்துறைக்கான மத்திய அமைச்சர் திரு சிவராஜ் சிங் சௌஹான் தெரிவித்துள்ளார். வளர்ச்சியடைந்த இந்தியா எனும் தொலைநோக்கு பார்வையை செயல்படுத்தும் முக்கிய காரணிகளில் ஒன்றாக டிஜிட்டல் பொது கொள்முதல் தளம் விளங்குவதாக மத்திய அரசு தெரிவித்துள்ளது. பருவமழையை எதிர்கொள்ள தமிழக அரசு தயாராக உள்ளதாக மாநில முதலமைச்சர் திரு மு.க. ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். கேரளா, கர்நாடகா, கோவா, மகாராஷ்டிராவில் அடுத்த 5 நாட்களுக்கு கன முதல் மிக கனமழை பெய்யக்கூடும் என்று வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. IPL cricket போட்டியில் இன்று நடைபெறும் ஆட்டத்தில் லக்னோ, ஹைதராபாத் அணிகள் மோதுகின்றன. இனி விரிவான செய்திகள். நாட்டில் உணவு தானிய உற்பத்தி சீரான வளர்ச்சியை கண்டு வருவதாக மத்திய வேளாண் துறை அமைச்சர் திரு சிவராஜ் சிங் சௌஹான் தெரிவித்துள்ளார். புதுதில்லியில் இன்று நடைபெற்ற செய்தியாளர் சந்திப்பில் பேசிய அவர், இந்திய பொருளாதாரத்தின் முதுகெலும்பாக வேளாண்மை திகழ்வதாக கூறினார். 2023-24 நிதியாண்டில் ஒட்டுமொத்த உணவு தானிய உற்பத்தி 1557 லட்சம் டன்னாக இருந்ததாகவும், கடந்த நிதியாண்டில் இது 1664 லட்சம் டன்னாக அதிகரித்துள்ளதாகவும் அமைச்சர் குறிப்பிட்டார். பிரதமர் திரு நரேந்திர மோடி தலைமையிலான மத்திய அரசு வேளாண்மை மற்றும் விவசாயிகளின் நலனுக்காக பல்வேறு திட்டங்களை தொடர்ந்து செயல்படுத்தி வருவதாக அவர் தெரிவித்தார். வேளாண் வளர்ச்சி உறுதித் திட்டம் தொடர்பான பிரச்சாரம் இம்மாதம் 29ஆம் தேதி முதல் அடுத்த மாதம் 12ஆம் தேதி வரை நாடு முழுவதும் மேற்கொள்ளப்படும் என்றும் அவர் கூறினார். நவீன தொழில்நுட்பம் மற்றும் புதிய விதை வகைகள் தொடர்பான விழிப்புணர்வை விவசாயிகளுக்கு ஏற்படுத்துவதை நோக்கமாக கொண்டு இது செயல்படுத்தப்படுவதாக அமைச்சர் குறிப்பிட்டார். நாடு முழுவதும் 223 மாவட்டங்களைச் சேர்ந்த 1.5 கோடி விவசாயிகளை சென்றடையும் வகையில் இது மேற்கொள்ளப்படுவதாகவும், நவீன வேளாண் அறிவியல் தொழில்நுட்ப நிபுணர்கள் குழுவானது சுமார் 65,000 கிராமங்களுக்கு சென்று இது தொடர்பான பயிற்சியை விவசாயிகளுக்கு வழங்கும் என்றும் திரு சிவராஜ் சிங் சௌஹான் தெரிவித்தார். 2047ஆம் ஆண்டில் வளர்ச்சியடைந்த இந்தியா எனும் பிரதமர் திரு நரேந்திர மோடியின் தொலைநோக்கு பார்வையை செயல்படுத்துவதற்கான முக்கிய காரணிகளில் ஒன்றாக டிஜிட்டல் பொது கொள்முதல் தளம் திகழ்வதாக மத்திய வர்த்தக தொழில்துறை அமைச்சர் திரு பியூஷ் கோயல் தெரிவித்துள்ளார். ஆங்கில நாளிதழ் ஒன்றில் எழுதியுள்ள கட்டுரை ஒன்றில் இதனை குறிப்பிட்டுள்ள அமைச்சர், அரசு மின்சந்தை எனப்படும் இத்தளமானது ஊழலை ஒழிப்பதிலும் விளிம்பு நிலையில் இருக்கும் மக்களை முன்னேற்றம் காணச் செய்வதிலும் முக்கிய பங்கு வகிப்பதாக கூறியுள்ளார். வெளியுறவுத்துறை அமைச்சர் திரு ஜெய்சங்கர் ஐரோப்பிய நாடுகளில் 6 நாள் பயணமாக இன்று நெதர்லாந்து புறப்பட்டுச் செல்கிறார். அதனைத் தொடர்ந்து வரும் 24ஆம் தேதி வரை டென்மார்க், ஜெர்மனி நாடுகளுக்கு அவர் செல்ல உள்ளதாக வெளியுறவு அமைச்சகம் தெரிவித்துள்ளது. தமது இந்த பயணத்தின்போது அமைச்சர் திரு ஜெய்சங்கர் ஐரோப்பிய நாடுகளின் வெளியுறவு அமைச்சர்களுடன் இருதரப்பு ஒத்துழைப்பு, பிராந்திய மற்றும் சர்வதேச விவகாரங்கள் குறித்து பேச்சு நடத்த இருப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
ஐரோப்பிய நாடுகளுடனான நீடித்த ஒத்துழைப்பு, வர்த்தகம், முதலீட்டை மேம்படுத்தும் வகையில் இந்த பயணம் அமையும் என வெளியுறவு அமைச்சகம் கூறியுள்ளது. இந்தியா பாகிஸ்தான் இடையேயான சண்டை நிறுத்தம் நேற்றுடன் முடிவடைந்து விட்டதாக வெளியான செய்திகளை இந்திய ராணுவம் மறுத்துள்ளது. இது தொடர்பாக ராணுவம் வெளியிட்டுள்ள அறிக்கையில், கடந்த 18ஆம் தேதியன்று இந்தியா பாகிஸ்தான் இடையே ராணுவ செயல்பாடுகளுக்கான தலைமை இயக்குநர் நிலையிலான பேச்சுவார்த்தை நடைபெறவில்லை என்று தெரிவித்துள்ளது. இந்த பேச்சுவார்த்தையை தொடரும் நிலைப்பாடு கடந்த 12ஆம் தேதி நடைபெற்ற பேச்சில் எட்டப்பட்டதாகவும் ராணுவம் கூறியுள்ளது. இதற்கிடையே போர்ச்சுகல் நாட்டிலுள்ள இந்திய தூதரகத்தின் வெளியே ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கைக்கு எதிர்ப்பு தெரிவித்து பாகிஸ்தானைச் சேர்ந்த சிலர் மேற்கொண்ட ஆர்ப்பாட்டத்திற்கு தூதரகம் கடும் கண்டனம் தெரிவித்துள்ளது. தூதரக அதிகாரிகள், பணியாளர்களின் பாதுகாப்பை உறுதி செய்யும் வகையில் போர்ச்சுகல் அரசு மேற்கொண்ட நடவடிக்கைகளுக்கு இந்திய அரசின் சார்பில் நன்றி தெரிவித்துக் கொள்வதாக தூதரகம் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில் குறிப்பிடப்பட்டுள்ளது. போர்ச்சுகல் நாட்டிற்கான இந்திய தூதர் திரு புனித் ராய் குண்டல் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில், ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கை இன்னும் முடிவடையவில்லை என்பதையே இது வெளிக்காட்டுவதாக தெரிவித்துள்ளார். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆகாசவாணியின் செய்தி அறிக்கை.
ஆபரேஷன் சிந்தூர் பஹல்காம் தாக்குதல் சம்பவத்தில் நீதி நிலைநாட்டப்பட்டுள்ளது. 9 தீவிரவாத முகாம்கள் அழிப்பு, 100க்கும் மேற்பட்ட தீவிரவாதிகள் ஒழிப்பு, எதிரி படைகளின் கட்டமைப்பு சிதைப்பு, மத்திய அரசின் உறுதிப்பாடு, பாதுகாப்பு படைகளின் செயல்திறன். ஆபரேஷன் சிந்தூர், இது வெற்றி திலகம். முப்படைகளின் வலிமையை போற்றுவோம், வணங்குவோம்.
பருவமழையை எதிர்கொள்ள தமிழக அரசு தயார் நிலையில் உள்ளதாக முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். தென்மேற்கு பருவமழை மற்றும் காவிரி நீர்த்திறப்பு தொடர்பாக மேற்கொள்ளப்பட்டு வரும் முன்னேற்பாட்டு பணிகள் குறித்து சென்னை தலைமைச் செயலகத்தில் முதலமைச்சர் தலைமையில் இன்று ஆய்வுக் கூட்டம் நடைபெற்றது. இதில் பங்கேற்று பேசிய அவர், மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளில் தொடர்ந்து கனமழை பெய்து வருவதால் பேரிடர் மீட்புப் படையினர் தயார் நிலையில் இருக்க வேண்டும் என்று அதிகாரிகளுக்கு அறிவுறுத்தினார். ஒவ்வொரு மாவட்டத்திலும் உள்ள கட்டுப்பாட்டு மையங்கள் தயார் நிலையில் இருப்பதை ஆட்சியர்கள் உறுதி செய்ய வேண்டும் என்றும் திரு மு க ஸ்டாலின் தெரிவித்தார். குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு இன்று கேரளாவில் உள்ள சபரிமலை ஐயப்பன் கோவிலுக்கு செல்கிறார். 2 நாள் பயணமாக கேரளா செல்லும் அவர் சபரிமலை அடிவாரத்தில் உள்ள நிலக்கல் பகுதிக்கு ஹெலிகாப்டரில் சென்று பின்னர் அங்கிருந்து பம்பை வழியாக சபரிமலைக்கு செல்ல உள்ளார். இதன் மூலம் சபரிமலை ஐயப்பன் கோவிலுக்கு செல்லும் முதல் குடியரசுத் தலைவர் என்ற சிறப்பை திருமதி திரௌபதி முர்மு பெறுகிறார்.
ஜம்மு காஷ்மீரின் சோபியான் மாவட்டத்தில் தீவிரவாத அமைப்புகளுடன் தொடர்புடைய 2 பேரை பாதுகாப்புப் படையினர் இன்று கைது செய்தனர். பாதுகாப்புப் படையினர் மேற்கொண்ட சோதனை நடவடிக்கையின்போது சந்தேகத்தின் பேரில் அவர்கள் கைது செய்யப்பட்டதாகவும் அவர்களிடமிருந்து கிரனேடுகள், பிஸ்டல்கள் மற்றும் துப்பாக்கிக் குண்டுகள் உள்ளிட்ட ஆயுதங்கள் கைப்பற்றப்பட்டதாகவும் காவல்துறை தெரிவித்துள்ளது. மகாராஷ்டிராவில் இன்று நேரிட்ட சாலை விபத்தில் 5 பேர் உயிரிழந்தனர். ரத்னகிரி மாவட்டத்தில் மும்பை கோவா நெடுஞ்சாலையில் பயணித்த 4 சக்கர வாகனம் ஒன்று ஓட்டுநரின் கட்டுப்பாட்டை இழந்து ஜக்புதி நதியில் பாய்ந்ததால் இந்த விபத்து நேரிட்டதாக அம்மாநில காவல்துறை தெரிவித்துள்ளது. இந்த விபத்தில் உயிர் பிழைத்த ஓட்டுநர் பலத்த காயமடைந்த நிலையில் உள்ளூர்வாசிகளால் மீட்கப்பட்டதாகவும் அருகில் உள்ள மருத்துவமனை ஒன்றில் அவர் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டிருப்பதாகவும் காவல்துறை மேலும் கூறியுள்ளது. விபத்து குறித்து காவல்துறை விசாரணை மேற்கொண்டு வருவதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார். கயானா நாட்டின் ஸ்பார்டா நகரில் 16 அடி உயரமுள்ள ஹனுமான் சிலை நிறுவப்பட்டுள்ளது. இந்தியாவில் வடிவமைக்கப்பட்டு கயானா எடுத்துச் செல்லப்பட்ட இச்சிலையானது அங்குள்ள சீதாராம் ராதேஷ்யாம் ஆலயத்தில் நேற்று பிரதிஷ்டை செய்யப்பட்டதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார். கேரளா, கர்நாடகா, கோவா, மகாராஷ்டிராவில் அடுத்த 5 நாட்களுக்கு கனமழை முதல் மிக கனமழை வரை பெய்யக்கூடும் என்று வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. நாட்டின் வடகிழக்கு பகுதி, மேற்குவங்கத்தின் இமயமலையை ஒட்டிய பகுதிகள், சிக்கிம் மாநிலத்தின் ஒரு சில பகுதிகளில் அடுத்த 5 நாட்களுக்கு இடி மின்னலுடன் கனமழை முதல் மிக கனமழை வரை பெய்யக்கூடும் என்றும் அம்மையம் கூறியுள்ளது. ஒடிசா மாநிலத்தில் இன்று வெப்பம் மற்றும் ஈரப்பதமான வானிலை நிலவும் என்று அந்த மையம் வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அரபிக்கடலின் தென்பகுதி, வங்கக்கடலின் தென்பகுதி மற்றும் வடகிழக்கு பகுதியில் உள்ள ஒரு சில இடங்களில் தென்மேற்கு பருவமழை முன்கூட்டியே தொடங்குவதற்கு சாதகமான சூழல் நிலவுவதாக வானிலை ஆய்வு மையம் கூறியுள்ளது. தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளில் பரவலாக மழை பெய்து வருகிறது. சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளில் தொடர்ந்து பரவலாக மழை பெய்து வருவதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார்.
சென்னை புறநகர் பகுதி மற்றும் செங்கல்பட்டு சுற்றுவட்டார பகுதிகளில் அதிகாலை முதலே கனமழை பெய்து வருகிறது. மகேந்திரா சிட்டி, சிங்கப்பெருமாள் கோவில், மறைமலை நகர், பொத்தேரி, கூடுவாஞ்சேரி உள்ளிட்ட பகுதிகளிலும், அதேபோன்று சென்னை புறநகர் பகுதிகளான தாம்பரம், பல்லாவரம், குரோம்பேட்டை, அனகாபுத்தூர், மீனம்பாக்கம், மேடவாக்கம் உள்ளிட்ட பகுதிகளில் அதிகாலை முதலே பரவலாக கனமழை பெய்தது. செங்கல்பட்டு மாவட்டத்திலிருந்து ஜி. சுரேகா.
IPL cricket போட்டியில் இன்று நடைபெறும் ஆட்டத்தில் லக்னோ, ஹைதராபாத் அணிகள் மோதுகின்றன. இந்த ஆட்டம் லக்னோவில் இன்றிரவு 7:30 மணிக்கு தொடங்குகிறது. இத்தாலி ஒபன் டென்னிஸ் போட்டியின் ஆடவர் ஒற்றையர் பிரிவில் ஸ்பெயின் நாட்டின் கார்லாஸ் அல்கராஸ் பட்டம் வென்றார். ரோமில் நடைபெற்ற இறுதியாட்டத்தில் அவர் 7-6, 6-1 என்ற செட் கணக்கில் இத்தாலி வீரர் ஜானிக் சின்னரை வீழ்த்தினார். மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
இந்திய பொருளாதாரத்தின் முதுகெலும்பாக வேளாண்மை திகழ்வதாக அத்துறைக்கான மத்திய அமைச்சர் திரு சிவராஜ் சிங் சௌஹான் தெரிவித்துள்ளார். வளர்ச்சியடைந்த இந்தியா எனும் தொலைநோக்கு பார்வையை செயல்படுத்தும் முக்கிய காரணிகளில் ஒன்றாக டிஜிட்டல் பொது கொள்முதல் தளம் விளங்குவதாக மத்திய அரசு தெரிவித்துள்ளது. பருவமழையை எதிர்கொள்ள தமிழக அரசு தயாராக உள்ளதாக மாநில முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். கேரளா, கர்நாடகா, கோவா, மகாராஷ்டிராவில் அடுத்த 5 நாட்களுக்கு கன முதல் மிக கனமழை வரை பெய்யக்கூடும் என்று வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. IPL cricket போட்டியில் இன்று நடைபெறும் ஆட்டத்தில் லக்னோ, ஹைதராபாத் அணிகள் மோதுகின்றன. இத்துடன் இந்த செய்தியறிக்கை நிறைவடைகிறது. எமது செய்திகளை சமூக வலைதள பக்கங்களில் AIR news Chennai என்ற முகவரியிலும் RNU Chennai என்ற you tube சேனலிலும் உடனுக்குடன் அறிந்து கொள்ளலாம்.